வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் ஊரில் ஒரு 1.5 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. நண்பர்களே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்றாதீங்க. நண்பர்களே, மிக குறைந்த விலை தோப்பு, ஏக்கருக்கு 15 லட்சம். கடையநல்லூர்லலாம் தோப்பு 20 லட்ச ரூபா 30 லட்ச ரூபா இருக்குது. ஏக்கருக்கு 15 லட்சம் தான் கேட்காங்க. 1.5 ஏக்கர் தோப்பு, செம்மண் பூமி, கிணறு பங்கு கிணறு. நண்பர்களே, இதோ பாருங்க, கடையநல்லூர் எவ்வளவு செல்ல செழிப்பாக இருக்குன்னு பாருங்க. நண்பர்களே, அதிகமான மழை பெய்யக்கூடிய இடம் அது, தண்ணி பஞ்சமே வராது. லொக்கேஷனை பாருங்க, மிக அற்புதமாக இருக்கு. நண்பர்களே, தோப்பு இதுதான் தோப்பு. தோப்பின் இருபுறமும் பாதை, தோப்புக்கு மேலே சைடும் பாதை, வடக்கு சைடும் பாதை. நண்பர்களே, மரத்து காய்ப்பை பாருங்க. எல்லா மரத்தையும் காமிச்சிருப்பேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. எல்லா மரத்தையும் காமிச்சிருப்பேன். எல்லா மரமுமே நல்லா காய்ப்பில் இருக்குது. கொஞ்சம் வயசு மரம், பாதை வசதி இருக்குது. கிணறு மட்டும்தான் பங்கு கிணறு. தோப்பை வாங்கினவங்க ஒரு போர் போட்டு சர்வீஸ் எடுத்துட்டீங்கன்னா அருமையான இடம், பாதை அடியிலே இருக்குது. இந்த எல்கமால காமிச்சிருக்கேன் பாருங்கள். 1.5 ஏக்கரும் ஃபுல் தென்னை. இதுக்கு பக்கத்துலேயே ஒரு 2.5 ஏக்கர் மாந்தோப்பு இருக்குது. அதுவும் விற்பனை ஆகலை, அதுவும் அப்படி இருக்குது. வேணுங்கவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நண்பர்களே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் அனுப்பி விடுங்க. நிறைய இடங்கள் இருக்குது எங்கள்கிட்ட, வீடியோ போட முடியாத இடமும் இருக்குது. இப்போ நிறைய இடம் வந்திருக்கு, ஆனால் வீடியோ போட விட மாட்டேங்காங்க. நேரடியாக வந்தீங்கன்னா காமிப்பேன். டேரக்ட் ஓனர்கிட்ட பேச சொல்லி டேரெக்டாக முடிச்சு விடுவோம். நாங்களும் விலையை குறைக்க சொல்லுவோம். சூப்பராக முடிச்சு விடுதோம். நாங்கள் இதுக்கு முன்னால் நிறையா பேருக்கு இடம் முடிச்சு விட்ருக்கோம். அவங்களாம் நல்லபடியாக இடம் முடிச்சிருக்காங்க. புளியங்குடி, சங்கரன்கோயில் அந்த ஏரியாவில் நிறைய இடம் முடிச்சிருக்கோம். நாங்கள் இந்த சேனலில் போட்ட இடமே 15 இடம் முடிச்சிருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க நண்பர்களே. நண்பர்களே, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். தனி பட்டா பத்திரம், ஒரே கையெழுத்து. இடத்து ஓனர் இந்த வீடியோவில் வருவார், நீங்கள் பார்க்கலாம். நண்பர்களே, விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நண்பர்களே, இது மேலே சைடு இருக்க பாதை. அந்த விரல் காட்டுறதுக்கு அந்த பக்கமும் பாதை இருக்குது. தோப்புக்கு ரெண்டு சைட்லேயுமே பாதை இருக்குது.
அருமையான தோப்பு, நல்லா காய்ப்பில் இருக்கு மரம். மண் செம்மண் பூமி. தோப்பை உழுதா நீங்கள் கலரை பார்க்கலாம். செவ்வேர்னு இருக்கும் மண். நல்லா தண்ணி உள்ள இடம். ஓனர் பெர்மிஷனோட தான் வீடியோ போட்டிருக்கு. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே.